Hi friends, welcome to lavans Vlog. இன்றைக்கி கோவக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இது பொடி மாசுன்னு கூட சொல்லலாம். ஸோ ஆஸ் யூஷுவல் தாங்க, கடாய் வச்சு எண்ணெய் விட்டு கடுகு, வெங்காயம், ஒரு தக்காளி போட்டு கொஞ்சம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த கோவைக்காய் வந்து கட் பண்ணி வச்சதை எடுத்து அதில் போட்டு நல்லா வதக்கணும். ஸோ இது என்னென்னா, அது ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி அது செய்யும்போது கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கிறவங்க, இதை இன்னும் பொடிசாக கட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்கவங்க, நான் வந்து வெஜிடபிள் சாப்பரில் சாப் பண்ணோன்னா பொடிசாக கிடைக்கும். ஸோ ஒரு நாலு பல்லு பூண்டு எடுத்துக்கிட்டு அதை இடித்து போட்டுக்கோங்க. இது கூட வந்து நம்ம கொஞ்சம் இஞ்சியும் சேர்த்து செய்யலாம். ஆக்சுவலி நான் கொஞ்சம் இஞ்சி போட்டு தான் செஞ்சுருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. கூட கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் வந்து ரெட் சில்லி பவுடர் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ அந்த காய் மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஊற்றினா போதும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு டம்ளர் தண்ணி அதில் ஊற்றிட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் தட்டு போட்டு மூடிடணும். மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா காய் நல்லா வெந்திருக்கும். ஸோ திரும்பவும் ஒரு மிக்ஸ்அப் கொடுத்துட்டு அந்த தண்ணியெல்லாம் வந்து வற்றி போயிருக்கான்னு பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து கருவேப்பிலை போட்டுட்டு கொத்தமல்லி போட்டுட்டு கார்னிஷ் பண்ணிவிட்டு ஃபைனலாக முடிச்சிடுங்க. ஸோ கோவைக்காய் பொடிமாஸ் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாரையும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, see you, bye bye.